சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
விவசாயிகள் அவங்களுக்கு வந்து அவங்க எதுவுமே பெருசாக பணம் சேர்க்கறதுக்கான வழி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு ஏன் முதல்ல நோட்டீஸ் அனுப்பணும்?
செய்தவர்கள் யாராக இருந்தாலும் மிக நிச்சயமாக அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், சந்தேகமே இல்லை. இதில் எனக்கு ஒரே ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் பார்த்த வரையில் இதை இடதுசாரி இயக்கங்கள் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்கிறதா பார்த்தேன் நான்.
மினிஸ்டர் மேலே தொடர்ந்து அவங்களுக்கு ஆதாரம் கிடைக்குது, அதனால போறாங்க அப்படிங்கிற சொன்னாலுமே தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வந்து இடையில மதுரையில கூட ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அவங்க வந்து இதை மாதிரி மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றப்போ இது அமலாக்கத்துறைக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லாம இல்லை ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அமைப்புகளை நாம் நீர்த்து போக செய்துவிட்டால், அந்த அமைப்புகள் மீது நாம் கண்ணடத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே வந்தால் அப்புறம் செயல்பட முடியாதுன்னு போயிடும்.
பட் ஆனால் அதே
அப்புறம் குற்றவாளிகளுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்துரும். அதனால தான் பார்க்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை.
அதே துறைகள் தன்னுடைய கரங்களை கொண்டு அடக்குற மாதிரியான ஒரு இதாக இப்போ வருதே அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லைங்க, அது அப்படி தாங்க இருக்க முடியும். இப்போ யோசிச்சு பாருங்களேன், திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம்.
அங்கே உள்ளே போகிறப்போ வந்து அவங்கள வந்து தமிழில் பேசுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று அவங்க ஹிந்தியில் பேசலாம், இல்லை ஆங்கிலத்தில் வந்து பேசலாம். ஸோ அவங்க சார்பாக இருக்கிற வழக்கறிஞர் கூட அவங்க வந்து உள்ளே விடலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சுருக்காங்க.
அப்படியே ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அந்த செய்தியை நான் படித்தேன். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அங்கே போயிருக்காங்க, அதெல்லாம் உங்களாம் விட முடியாது, நாங்கள் சம்மன் அவர் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு புதிராக தான் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
சாதிய பாகுபாடுகளை நாம் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். எந்த வடிவத்தில் வந்தாலும் மனிதரை மனிதனாக மட்டுமே பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நிலைப்பாடு.
ibc தமிழர்களுக்கு வணக்கம். salem த்தில் 2 விவசாயிகளுக்கு பார்த்தோமேனால் ED அதிகாரிகள் வந்து சம்மன் அனுப்பியிருந்தாங்க. குறிப்பாக அவங்களுடைய ஜாதியை வந்து மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தமிழகத்தில் தற்போது கொஞ்சம் பேசு பொருளாக இருக்குது, பரபரப்பையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து நம்முடைய வந்து பேசுவதற்காக முன்னாள் ஐடி அதிகாரி பாஸ்கரன் சார் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.
உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
இந்த ஆரம்பித்த உடனே பார்த்தா இன்னைக்கு வந்து இந்த அமலாக்கத்துறையினுடைய டிசம்பர் 30, 31 பார்த்தோம்னால் இது வந்து கொஞ்சம் பேசு பொருளாகவே இருக்குது. அமலாக்கத்துறை தான் வந்து தொடர்ந்து பாஜகவின் கீழ் வந்து செயல்படுறாங்க இப்படின்னு ஆளும் கட்சி வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டி வரக்கூடிய நிலையில் விவசாயிகள் அவங்களுக்கு வந்து அவங்க எதுவுமே பெருசாக பணம் சேர்க்கறதுக்கான வழி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு ஏன் முதல்ல நோட்டீஸ் அனுப்பணும்?
முதல்ல எடுத்த உடனே ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவோம்.
ஓகே,
நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாம் சாதியத்தை ஆதரிப்பதே இல்லை. அதை விட மிக முக்கியமாக நாம் கடுமையாக எதிர்க்கிறோம், ஏற்றவே இல்லை.
கண்டிப்பா.
சாதிய பாகுபாடுகளையோ சாதிய அடையாளங்களையோ நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்புறம் இரண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி தான், பல ஆண்டுகளாக, மிக பல ஆண்டுகளாக அரசு துறையிலே இருந்து வந்துட்டோம். அது பார்த்ததே இல்லை.
ம்
அந்த மாதிரிலாம் எந்த சாதி, எந்த மதம், எந்த இனம், எந்த மொழி அப்படிலாம் பார்க்கறதே இல்லை.
ம் ம்
மனசால் கூட நினச்சி பார்க்கறதில்ல.
அப்படி இருந்துட்டு இப்போ நேரம் ஒரு சம்பவம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது மிகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது, மிகவும் வேதனையாக இருக்கிறது. எடுத்த எடுத்துப்பே இந்த ஒரு கண்டனத்தை நாம் தெரிவிச்சுப்போம். இந்த கண்டனத்தை பதிவு செய்தே ஆகணும். அதை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் மிக நிச்சயமாக அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், சந்தேகமே இல்லை. இதில் எனக்கு ஒரே ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் பார்த்த வரையில் இதை இடதுசாரி இயக்கங்கள் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்கிறதா பார்த்தேன் நாட்களாக. என்னை கேட்டால் இந்தியாவில் இது மாதிரியான சாதிய பாகுபாடுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு இடதுசாரி இயக்கங்களுக்கு தான் முழு அளவில் தார்மீக உரிமை இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? அதனால் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள் இடதுசாரி இயக்கங்களுக்கு. அப்புறம் சொல்லிடுறோம், இந்த சாதிய பாகுபாடுகளை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறோம். இனிமேல் இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் கேள்விப்பட்ட வரையில் அது என்னென்னு, ஜூன் 2023 இறுதியில் அல்லது ஜூலை தொடக்கத்தில் இந்த சம்மன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் 6 மாதங்கள் கழித்து இப்போது ஏன் இது திடீரென்று மிகவும் பிரச்சனையாக வந்திருக்குது அப்படின்னு தெரியல. ஆனால் அதிலே சாதி பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குற போது அது மாதிரி ஒரு ப்ரொசீஜரே இல்லை அரசாங்கத்தில்.
ஸோ நார்மலாக வந்து என்னென்னா, அமலாக்கத்துறையோடது இவங்களோட வேலையே என்ன அப்படின்னா, பண பரிவர்த்தனை தப்பாக யார் யார் இது பண்ணுறாங்களோ அவங்களோட அந்த விஷயம் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இதில் இப்படி ஒரு ஜாதி அடையாளப்படுத்தி தான் அனுப்புகிற அந்த ஒரு இதே கிடையாது.
அதுதான் சொல்லுவாங்க. 2-3 புதிர்கள் இருக்குது அதில். அதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயங்கள் என்னென்ன, முதலாவது சாதி, அதை எப்படி குறிப்பிட முடியும் அப்படின்னு தெரியல. அப்படி அது மாதிரி ஒரு ப்ரொசீஜரே இல்லை. ஆளெல்லாம் எப்போதுமே இல்லை, இப்படி இல்லை, எப்போதுமே இல்லை.
ஓகே ஓகே. ம்.
அரசாங்கத்தை நமக்கு ஒரு ஏதோ ஒரு கடித போக்குவரத்து வருகிறது அப்படின்னு சொன்னால் அதில் சாதி குறிப்பதுங்கிறது கூடாது. அது அது எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரியல. அப்படி ஒரு நடைமுறையே இல்லை. அது முதல்ல let us make it very clear. அப்படி ஒரு நடைமுறை இல்லவே இல்லை, ஒன்று. அப்புறம் இரண்டாவது நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம், அது எப்படி இவர்கள் மீது அப்படின்னு எனக்கு பார்த்தவரையில் அவங்கள பார்க்கும்போதே அல்லது அவங்க மற்ற சொல்கிறது பார்க்கும்போது அன்றாட வாழ்க்கைக்கே மிகவும் சிரமப்படுகிற நிலையில் இருக்கக்கூடிய வறிய நிலையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எப்படி இது மாதிரி சமன் அனுப்ப முடியும் அப்படின்னு பார்க்கணும்னா அங்கேயும் வந்து அது இடிக்குது. அந்த மாதிரிலாம் ஒரு வழிமுறை இல்லை. என்னென்னா, ஒரு உங்களுக்கு தெரியுறதுக்காக சுவாரஸ்யத்துக்காக சொல்கிறேன். இப்போது நான் வருமான வரித்துறையில் இருந்தபோது நிறைய இந்த டேக்ஸ் எவேஷன் பெட்டிஷன்ஸ், ஒரு வரி ஏய்ப்பு கடிதங்கள் நிறைய வரும். ஒவ்வொருத்தர் நிறைய பேர் எழுதுவாங்க தமிழ்நாட்டிலேருந்து, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், XYZன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நிறைய பணம் வச்சுருக்காரு, சொத்து வச்சுருக்காரு அப்படிலாம் எல்லோரும் போட்டு அனுப்புவாங்க, சரிங்களா? அது முக்கால்வாசி ஃபேக்காக கூட இருக்கும், ஒரு வயிற்றுச்சல் கடிதங்களாக கூட இருக்கும். ஆனாலும் என்னென்னா அரசாங்க நடைமுறை என்னென்னா அப்படியே தூக்கி போட்டுற முடியாது. அது ஒரு விசாரணை செய்து அதில் வந்து என்ன இருக்குது அல்லது இல்லை, ஆமாம், அதை ஏற்பதாக இருந்தாலும் நிராகரிப்பதாக இருந்தாலும் இரண்டுக்குமே நமக்கு அதை ஆய்வு செய்து தான் பண்ணணும்.
ஃபார்மாலிட்டிஸ் படி.
அது மாதிரி நானும் பல முறை அங்கே போய் பார்த்துருக்கேன், பல பேர் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா யார் மீதெல்லாம் இது மாதிரி புகார் வந்திருக்கோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஏழ்மையில் இருந்திருப்பாங்க. இன்ஃபேக்ட் ரொம்ப ரொம்ப பணிவோட சொல்லிக் கொள்ளணும்னா பல சமயங்கள் நான் அவங்களை கூப்பிட்டு வச்சு டிஃபன் வாங்கி கொடுத்து டீ வாங்கி கொடுத்து சாப்பிட்டு அப்படிலாம் வந்திருக்கோம். இல்லை ஜென்ரலாக சொல்கிறேன், ஆனால் அந்தளவுக்கு அவங்க இருந்திருக்காங்க. நான் வாங்கி கொடுத்தது பெரிய விஷயம் இல்லை, அந்த அளவுக்குலாம் இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக பெடிஷன் வந்துன்னு சொல்லவே மாட்டோம், அப்படியே வந்துடும். அந்த மாதிரிலாம் அது குறிப்பாக வட மாவட்டங்களில் பல இடங்களில் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால் எப்போதுமே ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாக இது மாதிரி ஒரு ஆய்வு மிக நிச்சயமாக அவசியம். அப்படியே கண்ணை மூடிட்டுலாம் பண்ணிட முடியாது. அப்புறம் இரண்டாவது, நம்முடைய இந்த சேனல் நான் பல முறை சொல்லியிருக்கோம், உங்கள் மேலேயோ என் மேலேயோ ED வருமானம் சத்தியமாக வராது. ஒரு பொருளாதாரத்திலே கூட ஒரு குறிப்பிட்ட தகுதி நிலை வரணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு ஈடிங்கிறதே வர முடியும்.
ஆமா.
அப்படி இருக்கிற போது இவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத கூட ஏதோ கண்மூடித்தனமாக ஏதோ செயல்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தோன்றுகிறது. இது எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் சொன்னேன். தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன தோன்றுதுன்னா, அந்த கடிதமே கூட எந்த அளவுக்கு உண்மையானதாக இருக்கும் அப்படின்னு தெரியல.
ஒருவேளை போலியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு.
ஆனால் கடிதம் வந்திருக்குங்கிறதுல, அந்த சம்மன் வந்திருக்குங்கிறத நான் கேள்வி கேட்கல.
ஆமா. ம்.
ஆனால் அந்த சம்மன் உண்மையாகவே முறையாக அனுப்பப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன, ஒரு உயர் அலுவலராக இருந்தாலோ அல்லது அவருக்கு கீழே பணிபுரிய யாராக இருந்தாலும் கூட அதை பார்த்த உடனே சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா. கிடையாது.
அப்படி போயிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ தவறு நடந்திருக்கிறது. ஒருவேளை உண்மையிலேயே அந்த அதிகாரி தேர்ந்தாக இருக்காங்க அப்படின்னா மிக கடுமையான தண்டனைக்கு உரியவர்கள் தான். இன்ஃபேக்ட் அவங்க ஒரு கோரிக்கை கூட வச்சாங்க, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வரும் நடவடிக்கைப்பட வேண்டும்ங்கிறது. மிக நிச்சயமாக அதற்கான முகாந்திரம் இருக்கிறது. ஆனால் அப்படி நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. என்னென்னா, நம்ம பல பேரை சந்திச்சிருக்கோம், பல ஆண்டுகளில் பல பேரை சந்திச்சிருக்கோம். எல்லாருக்குமே தெரியும். நம்ம அந்த மாதிரிலாம் வந்து நினச்சி கூட பார்த்தது கிடையாது. எல்லாரும் ஒன்றா பழகுறோம், எல்லாரும் பார்க்குறோம். ஆனால் எப்படி ஒரு அரசு துறையிலேருந்து இது மாதிரியான ஒரு சம்மன் போயிருக்கும், ஜாதி பெயர் குறிப்பிட்டு, அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்படுற நிலை இருக்கக்கூடிய ஒரு வறிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு எப்படி போகும் அப்படின்னா, இதற்கு பின்னால் பல புதிர்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு புரியல அது எப்படி போயிருக்கும் சொல்லிட்டு. உண்மையாகவே அவர் தான் கையெழுத்து போட்டு போயிருக்க அப்படின்னு சொன்னால் அவர் மிக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுங்கிற சந்தேகமே இல்லை. சரிங்களா? அப்புறம் இரண்டாவது சொல்கிறேன், இதில் ஒரு அமலாக்கத்துறை மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகளாக இருக்கு இல்லைங்களா, அது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ஏன்னா தொடர்ச்சியா நீங்களும் அதை பத்தி நம்ம சேனல்ல நிறைய பேசியிருக்கிறீங்க.
நமக்கே தெரியும். ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வரக்கூடிய அந்த நடவடிக்கைலாம் பார்க்குறோம்ல, இப்போ வந்து மினிஸ்டர் மேல தொடர்ந்து அவங்களுக்கு ஆதாரம் கிடைக்குது, அதனால போறாங்க அப்படிங்கிற சொன்னாலுமே தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வந்து இடையில மதுரையில கூட ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, அவங்க வந்து இதை மாதிரி மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றப்போ இது அமலாக்கத்துறைக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லாம இல்லை ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
அல்லது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரசு துறைகளில் அது நம்ம சொல்லியிருக்கோம். வந்து அமலாக்கத்துறையை நாம் ஆதரித்து சொல்கிறதோ, வருமானத்துறை ஆதரித்து சொல்கிறதோ அந்த துறை என்பதற்காக இல்லை. என்ன ஒன்று, நாம் அந்த துறையிலிருந்து வந்திருக்கிறோம் என்பது, அது எப்படி செயல்படுங்கிறது நமக்கு தெரியும். அப்புறம் இரண்டாவது, இந்த குற்றப்பின்னணி இருக்கிறவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் இந்த அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளை நாம் நீர்த்து போக செய்துவிட்டால், அந்த அமைப்புகள் மீது நாம் கண்ணடத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே வந்தால் அப்புறம் செயல்பட முடியாமல் போயிடும்.
பட் ஆனா அதே கண்டிப்பா ஆனா அதே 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 துறைகள் தன்னுடைய கரங்களை கொண்டு அடக்குற மாதிரியான ஒரு இதா இப்ப வருதே அப்படின்னு சொல்றாங்களே.
அப்புறம் குற்றவாளிகளுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்துரும். அதனால பார்க்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இல்லைங்க, அது அப்படி தாங்க இருக்க முடியும். இப்போ யோசிச்சு பாருங்களேன். திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம். இப்போது தனிப்பட்ட எந்த ஒரு வழக்கையும் பற்றி நான் எப்போவுமே பேசுவதில்லை. நம்ம எங்கேயோ பேசியிருக்கோம் பல முறை, அது சொல்லியிருக்கோம். ஏன்னா பின்னால் அரசியல் இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, யார் மீதெல்லாம் வழக்கு போடப்படுகிறதோ அல்லது யார் மீதெல்லாம் இப்போது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவ்வளோ சாதாரண மனிதர்களே இல்லை. சரிங்களா? இதை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு சாதாரண நிலைமையில இல்லை. அதனால தான் இந்த நிலைமையில் இந்த வழக்கு வரும்போது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. எங்கே போவாங்க பாருங்களேன், சேலத்துலேருந்து சென்னைக்கு வரணும் கூட அந்த பஸ் ஃபேர் செலவு பண்ணுறது கூட கஷ்டப்படுற நிலைமையில இருக்கவங்களுக்கு எப்படி சம்மன் அனுப்ப முடியும்? அதனால் அது நிச்சயமாக இருக்காது. அது நிச்சயமாக இருக்காது. நடவடிக்கை மிக நிச்சயமாக எடுக்கப்படும். உண்மையாக இருந்தால் அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை எனக்கு. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இது மாதிரியான ஒரு அழுத்தம், ஒரு நெருக்கடி சொல்கிறோம் இல்லையா, இந்த அழுத்தம் நெருக்கடி தான் அவர்கள் வைத்திருக்கிற அந்த சொத்தின் விளைவாக வரக்கூடிய எதிர்வினை. சரிங்களா? இப்போ ஒருவருக்கு 1000 கோடி ரூபாய் சொத்து இருக்குது, 2000 கோடி ரூபாய் சொத்து இருக்குது அப்படிங்கும்போது வருமான வரித்துறை வருவதோ அல்லது வேறு புலனாய்வு அமைப்பு வருகிறதோ, அமலாக்கத்துறை மூலம் வருவதோ அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறை வருவதோ, இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். அது பணத்தோடு சேர்ந்து வரக்கூடியது தான்.
ஆமா.
அதனால் அது வந்து அவர்களுக்கு அது ஒரு நெருக்கடியாக நான் பார்க்கல, அது ஒரு நெருக்கடி போல சித்தரிக்கப்படுகிறது அப்படியே நான் பார்ப்பேன்.
Okay okay. ஸோ பெரும் வரி கட்டுறவங்களும் பெரும் செல்வந்தர் அது ஒரு பொருட்டே கிடையாது.
அவர்களுக்கு
ஏன்னா ம்.
நிச்சயமாக இருக்க முடியாது, நிச்சயமாக இருக்க முடியாது. எனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல சமயங்களில் இந்த வருமான வரி சோதனை போகிற இடத்துல கூட அவங்களுக்கே அது தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்குன்னா சோதனை நடைபெறுங்க தெரியாது. நம்ம எப்படிலாம் சேர்த்துருக்கோம், அப்போ நிச்சயமாக என்றைக்கோ ஒரு நாள் வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ ஏதோ ஒன்று வரும் செய்யும் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு.
வரும்.
சரிங்களா? அதனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடி தரப்படுகிறது மாதிரியான ஒரு கற்பனையான ஒரு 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 விஷயத்தை நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை, அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் சட்டவிரோதமாக பணத்தை யாரெல்லாம் சேர்த்துருக்காங்களோ அவங்களுக்கு அதுமாதிரி நடவடிக்கை வருங்கிறது எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? அது படித்தவர்களாக இருக்காங்க, படித்தவர்களாக இருந்திருக்காங்க, பொறுப்புள்ள இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க இந்த மாதிரிலாம் ஒரு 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 பின்விளைவு இருக்குங்க தெரியாமல பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். அது வந்து மக்கள் மத்தியில் அது மாதிரிலாம் சொல்லப்படுகிறது. அது மாதிரி நெருக்கடி அழுத்தமெல்லாம் துறை மூலம் வருவதில்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரு அமலாக்கத்துறை சோதனை வருகிறது, ஒரு அழுத்தம் வருகிறது, நெருக்கடி வருகிறது. இந்த அழுத்தம் அமலாக்கத்துறை மூலம் வரதில்லை, அவங்க செஞ்ச தப்புனால வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவ்வளோதான். நம்ம திரும்ப திரும்ப அதை தான் சொல்ல வரோம். அதனால் தனிப்பட்ட நபர் மேலே நமக்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் எப்போது ஏதேனும் ஒரு புலனாய்வு அமைப்பு ஒருவரை சுற்றி வருகிறதோ அப்போ அவர் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா தப்பே பண்ணால் பயப்படவே வேண்டாமே. அல்டிமேட்டாக நீதிமன்றம் தானே போக போகுது, நீதிமன்றம் போக போகுது. தப்பே இல்லைன்னா என்ன எப்படி தண்டனை கிடைக்க போகுது? எந்த துறையும் தானாக எந்த ஒரு தண்டனையும் தர முடியாது. சரிதா? ஆனால் துறையில் இருப்பவர்கள் தவறு செய்தால் மிக நிச்சயமாக அதற்கும் நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும். உண்டு தானே? அப்போ இப்போ சொல்லக்கூடிய கேஸில் அப்படி தான். இப்போ salem வழக்கில் ஒரு சாதி பெயரை குறிப்பிட்டு அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே அவர் தான் அனுப்பியிருக்கிறார்கள் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டால் மிக நிச்சயமாக அவர் மீது தண்டனை கிடைக்கும், இல்லைன்னே இல்லை. அப்போது சட்டம் அப்படி தான் இருக்குது. அதனால நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம், நம்முடைய அரசியல் சட்டமே என்ன சொல்கிறது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சொல்கிறதுக்கு காரணமே என்னென்ன, சட்டம் அனைவருக்கும் சமம். அதையும் பார்க்கணும்ல. இது ஒன்று மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். It is not that actually people all are equal before law, even the laws are equal to everyone. அப்படிதான் எல்லா சட்டங்களுமே எல்லாருக்கும் சமமானதாக இருக்கிறது. அப்போது அது அதிகாரியாக இருந்தாலுமே, அது அமலாக்கத்துறை அதிகாரியாக இருக்கட்டும், வருமான வரி அதிகாரியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அப்போது சட்டம் அவர்களுக்கு சமமாக தான் இருக்கிறது. அந்த சட்டத்தை மீறுவதற்கு அவர்களுக்கு எந்த அதிகாரமுமே இல்லை இல்லையா? அப்போ நம்ம அப்படி தான் பார்க்கணும். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில், salem விஷயத்தை பொறுத்தவரையில் உண்மையாக நடந்திருந்தால் மிக நிச்சயமாக சட்டத்தை மீறி இருக்கிறார்கள். அப்படி ஒரு வழக்கு, அப்படி ஒரு நடைமுறை இல்லை. அது ஒரு ஐசோலேட்டட் ஈவெண்ட்டாக நான் பார்ப்பேன், ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக பார்ப்பேன். மற்றபடி அது இல்லை. அப்படி நீங்கள் சொல்லுகிற நெருக்கடி அழுத்தத்துக்கெல்லாம் எனக்கு அது பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணதில்லை.
அதில் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தரப்புலேருந்து வழக்கறிஞர் வந்து போயிருக்காங்க. ஏன்னா அமலாக்கத்துறையோட அளவு எனக்கு சரியாக டீட்டெயில் என்னங்கன்னு தெரியல. அங்கே உள்ளே போகிறப்போ வந்து அவங்கள வந்து தமிழில் பேசுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று அவங்க ஹிந்தியில் பேசலாம், இல்லை ஆங்கிலத்தில் வந்து பேசலாம். ஸோ அவங்க சார்பாக இருக்கிற வழக்கறிஞர் கூட அவங்க வந்து உள்ளே விடலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சுருக்காங்க.
அப்படியே ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அந்த செய்தியை நான் படித்தேன். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அங்கே போயிருக்காங்க, அதெல்லாம் உங்களாம் விட முடியாது, நாங்கள் சம்மன் அவர் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு புதிராக தான் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம். ஓகே.
பொதுவாக அப்படிலாம் இல்லை
ஏன்னா உங்களோட இந்த மாதிரி ஒரு சம்பவமே நீங்கள் ஓகே.
இல்லை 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 எனக்கு தெரிஞ்சது அப்படி இல்லை இல்லை. அது அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், அப்படிலாம் இல்லவே இல்லை. அதனால் ஒரு உடன் ஒரு வழக்கறிஞர் வருகிறார், அவர் உள்ளே விட மாட்டோம், நீங்கள் வெளியே நில்லுங்க அப்படிங்கிறதோ, அல்லது உள்ளே வந்தவர்களை கூட அவர்களை சிறுமைப்படுத்துகிற விதத்தில் அல்லது அவர்களை அவமானப்படுத்துகிற விதத்தில் பேசுவதுங்கிறதோ நடைமுறையில் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
ம். ம். ஓகே.
அப்படி உண்மையிலே நடந்திருந்தால், சரிங்களா, நான் இது வந்து சந்தேகத்தோடு சொல்லலை, அது நிரூபிக்கப்படுகிற வரையிலும் சொல்கிறேன்.
ஓகே.
அப்படி உண்மையாக நடந்திருந்தால் மிக நிச்சயமாக சம்மந்தப்பட்ட அதிகாரி கடுமையான தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும். அது சந்தேகமே இல்லை. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே.
இன்ஃபேக்ட் என்னோடய அறைக்கு வரவங்கள எல்லாருக்குமே தெரியும், பல பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாட்டில்.
ம்.
என்னோடய அறைக்கு வர யாருமே நான் நிற்க வைத்து ஒரு மணி நேரம் பேசுனதே இல்லை, ஒரு மணி நிற்க வச்சு பேசுனதில்லை. வரவங்க வந்து முழு மரியாதையும் உட்கார வச்சு, என்கிட்ட எப்பவும் ஒரு வேர்க்கடலை உருண்டை, வேர்க்கடலை அதெல்லாம் இருக்கும், சரிங்களா, அதெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்க சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப ரொம்ப சுமூகமாக தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே.
பல அதிகாரிகள் அப்படி தான் இருக்காங்க.
ம்.
சாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன், அத்தனை பேரும் அப்படி தான் இருக்காங்க. சில பேர் இப்படி நடந்து கொள்கிறார்கள் வச்சுங்களேன். அதனால் வந்து இந்த சமுதாயத்தினுடைய அந்த அந்த அவலங்கள் எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்கின்றன அப்படின்னா கஷ்டமாக இருக்குது. ஒரு அலுவலராக வந்து ஒரு அதிகாரியாக வந்து உள்ளே உட்காந்ததுக்கப்புறம் கூட இன்னமும் அதே மாதிரியான ஒரு மனநிலையை ஒரு ஆள் இருக்க முடியும் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியல.
ம்.
அதெல்லாம் தெரியல. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி வழக்கறிஞரை உள்ளே விட மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் சாதாரண நடைமுறையில் இல்லை. அது மிக நிச்சயமாக சொல்கிறேன், அப்படிலாம் இல்லை, அப்படி ஒரு ப்ரொசீஜரே இல்லை.
ஓகே.
இன்ஃபேக்ட் நாங்களே என்ன திரும்ப சொல்லுவோம் பல சமயங்களில், ஐயா நாங்கள் சொல்கிறது நாங்கள் சொல்ல உங்களுக்கு புரியுறதான் கேட்போம்.
ம்.
பல சமயங்கள் அவங்களே வந்திருப்பாங்க, வேறு ஏதாவது விஷயம் அவங்களா கூட ஏதாவது விளக்கம் கேட்டு வருவாங்க.
ஓகே. ம்.
அப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லைன்னா நீங்கள் யாராவது உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்கா ஃபோன் பண்ணுங்கள், நான் எடுத்து சொல்கிறேன், உங்களுக்கு புரியல சொல்லுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வேறு யார் இருக்காங்களா, நண்பர்கள் இருக்காங்களா, இன்னும் ஆடிட்டர் இருக்காங்களா, அட்வொகேட் இருக்காங்களா, யார் இருக்காங்கன்னு சொல்லுங்கள், நான் எடுத்து சொல்கிறேன், அவங்களுக்கு புரியா.
ஓகே. ஓகே. ஓகே.
அவங்க அப்புறம் நானே பல முறை பேசியிருக்கேன். அப்புறம் அவங்க இவங்கள்ட்ட சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க, இப்படி தான் நடைமுறை அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் வருகிறவர் வந்து வர வேண்டாம், நான் இவங்களோட தான் பேசுவேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இதெல்லாம் வந்து ரொம்ப புதிதாக இருக்கிறது.
வழக்கமா இந்த மாதிரியான ஒரு கேஸ், ஏன்னா நீங்க நம்ம ஏற்கனவே நீங்க சொல்ற மாதிரி ஒரு ரொம்ப பெரிய செல்வந்தராக இருக்காரு, இல்லை ஒரு அரசியல் பின்புலத்தில் இருக்காரு, அவர் அரசியல் அமைச்சராக இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு அதிகாரிகள் போறதுக்கு ஒரு ஃபார்முலாஸ் ஒன்று இருக்கும். இதே மாதிரியான ஒரு கேஸில் சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அதை வந்து ED எப்படி நார்மலாக வந்து நீங்கள்லாம் இருக்கிறப்போ வருமான வரித்துறையாக இருக்கட்டும் இல்லை அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இதில் அவங்க மேலே எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குப்பா அப்படின்னு உங்களுக்கு வந்து பொறி தட்டிட்டு அப்படின்னா அதை முதற்கட்டமாகவே நீங்கள் போய் உடனே நோட்டீஸ் அனுப்புவீங்களா, இல்லை பேக் அண்ட் செக் பண்ணிட்டு தான் இது பண்ணுவாங்களா?
இல்லை பாருங்களேன், இரண்டு வழிமுறைகள் இருக்குது. ஒன்று என்னென்னா கள ஆய்வு செய்வது. யாரையாவது எடுத்து பொதுவாக நார்மலாக இன்ஸ்பெக்டர்ஸ் லெவலில் இருப்பாங்க, சரிங்களா.
ம்.
நான் இன்ஸ்பெக்டராக பல ஆண்டுகள் பணிபுரியாற்றிருக்கேன்.
ஓகே.
ஸோ நாங்கள் போய் கள ஆய்வெல்லாம் போய் செய்யணும். அப்போ கள ஆய்வு நேரடியாக அவர்கிட்டே போய் செய்யலாம்.
ம். ம்.
அது தேவையில்லை அப்படின்றத சுற்றி இருப்பவங்கனா கேட்கலாம்.
ம்.
அவருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, அவர் என்ன வருமானம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
சில சமயங்களில் அவரையே கூட நேரடியாக சென்று பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் இந்த துறையிலேருந்து வருகிறோம் என்று சொல்லாமலே கூட அவங்கள்ட்ட பேசியிருக்கோம். அந்த மாதிரிலாம் பல முறை பார்த்துருக்கோம்.
ஓகே.
ஆனால் பெரும்பாலான சமயங்களில் இதெல்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு அப்படி ஒரு வழக்கு இருக்கிறதா அப்படிங்கிறதே தெரிய வரும், சரிங்களா.
ம்.
அது ஒன்று கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸி.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ salem த்தில் இப்போது பெரியவர்கள் 2 பேர் இருக்காங்க, விவசாய பெருமக்கள்.
ம். ஆமாம். ஆமாம்.
இப்போது அவங்க எந்த நிலைமையில இருக்கான்னு பார்த்தாலே தெரிஞ்சிருமே.
ஆமாம்.
சரி, எல்லார்ட்டையும் சொல்கிறது அதுதான். நாங்கள் அங்கே வருமான வரித்துறையில் கூட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம். ஒருத்தர் பார்த்த உடனே கூட தெரிஞ்சிடும் நமக்கு அவருடைய பழக்க வழக்கங்களில் இல்லையா? அந்த பணத்தை வந்து மறைக்க முடியாதுங்க. அவசியம்
நீங்களும் அதே மாதிரி சந்தேகத்தின் அடிப்படையில் போய் பார்த்துட்டு இல்லை இவங்க அந்த அளவுக்குலாம் இல்லை நிறைய கேஸ் பார்த்துருக்கீங்களா?
ஏகப்பட்டது பல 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 சமயங்களில் இல்லை அப்படிலாம் இல்லை, it is not fit, அது எழுதிடுவாங்க, ஃபைலே எழுதிடுவாங்க.
ஓகே
Not a fit case for further action போட்டு எழுதிடுவாங்க. இதுக்கு மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கான சரியான பொருத்தமான ஒரு வழக்கு இல்லை அப்படின்னு மாதிரி கையெழுத்து போட்டுருவாங்க, முடிஞ்சு போயிடும். பல சமயங்களில் நடக்கும், எனக்கு மட்டும் இல்லை, பல சமயங்களில் நடக்கும். அது எல்லா துறையிலும் நடக்கும். இப்போ காவல்துறையில் கூட ஒரு மாதிரி சந்தேகம் வருதுன்னு வச்சுங்களேன், நான் சொல்கிற சாதாரண நடைமுறை இப்படி தான். எப்படின்னா போய் பார்ப்பாங்க, பார்த்தோன்னா இவர் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடியவர் இல்லை, இவர் மேலே தவறாக பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனா அவங்களும் எழுதிடுவாங்க. போய் நாங்கள் போயிட்டு வரைக்கும் மன்னிக்கணும், நான் விசாரித்த வரையில் இவர் அந்த மாதிரிலாம் இல்லை, இவர் வந்து ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபடுவர் மாதிரி தெரியல எங்களுக்கு அப்படின்னு எழுதி முடிப்பாங்க. பல சமயங்களில் நடக்கும், சரிங்களா? இது இயல்பாக எல்லா துறையிலும் நடக்கக்கூடியது தான். அப்படி இருக்கிற போது வெறுமனே சம்மனுக்கு அழைக்கும் போதே ஒரு கூட ஒரு அட்வொகேட் வரக்கூடாது, நீங்கள் வெளியே நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அப்படி இல்லவே இல்லை.
ஓகே.
அரசு நடைமுறையில் அப்படி இல்லை, அப்படி இல்லவே இல்லை.
ஃபார்மாலிட்டிஸில் அப்படி கிடையவே கிடையாது.
ப்ரொசீஜரில் அப்படி நடைமுறை அப்படி இல்லவே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், அப்படி ஒன்று நடந்திருந்தால் மிக நிச்சயமாக அந்த அதிகாரி முதல்ல துறை விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு மிக நிச்சயமாக நடக்கும். இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக டிபார்ட்மெண்ட்டாக எடுத்து பார்த்துருக்கோம், சரிங்களா? அப்படி உண்மையாக நடந்திருக்கிறதா, அப்படி நடந்திருந்தால் அவர் மீது என்ன வழக்கு, என்ன குற்றச்சாட்டு பதிவு வேண்டுங்கெல்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துருப்பாங்க. அதான் நடக்கும். நான் பார்த்த வரையில் எல்லா துறைகளிலுமே இது மாதிரியான ஒரு சாதிய கண்ணோட்டத்துடன் மத கண்ணோட்டம் நடந்து கொள்கிறவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு.
ஓகே. அப்போ இப்போ கூட
இப்போ கூட எனக்கு தெரிஞ்ச வரை அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஸோ பொதுவாக சமுதாயம் நல்லா தான் சார் இருக்குது. நான் பார்த்த துறைகள் நல்லா இருக்குது. ஆனால் யாரேனும் ஓர் இருவர் மிகப்பெரிய அளவு தவறு செய்தால் கூட அது பெரிய அளவில் பேசப்பட வேண்டும். அதான் ஜனநாயகங்கிறது, அதுதான் ஜனநாயகங்கிறது மிக நிச்சயமாக.
ஆமாம், குற்றங்கள் களை எடுக்கப்படணும்.
அதனால தான் நான் இப்பவும் சொல்கிறேன், இடதுசாரி இயக்கங்களுக்கு இந்திய அரசியலே மிக முக்கிய பங்கு இருக்குன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது காரணமே என்ன அப்படின்னா, அவர்கள் தான் இது உண்மையிலே நியாயமாக முன்னெடுக்கிறார்கள், மிக நியாயமாக முன்னெடுக்கிறார்கள். அதனால தான் எங்களுக்கு அவங்க நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து சல்யூட் பண்ணுவாங்க அவங்களுக்கெல்லாம். காரணம் அதுதான். அதனால் இவர்கள் இது முன்னெடுக்கிறவர்கள் யார் என்று பார்க்கிறோம். இடதுசாரிகள் முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றால் பின்னால் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மிக நிச்சயமாக நாம் அதை விசாரிக்க வேண்டும். அவர்கள் குறிப்பிட்ட அந்த நபர் யாரோ அவர் மீது தண்டனை யாரோ நடவடிக்கை எடுக்க வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் துறை அப்படி செயல்படுகிறார்னா இல்லை.
ஓகே. ஒரு சிலர் செய்யக்கூடிய இந்த
ஆமாம், துறை அப்படி இல்லை, துறையின் செயல்பாடுகள் அப்படி இல்லை. சரி, நமக்கே கூட ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறோம், ஒரு சம்மன் அனுப்புகிறோம், அல்லது ஒரு லெட்டர் அனுப்புகிறோம், வெறுமனே தகவல் அனுப்புகிறோம் கூட எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ஓகே, முதற்கட்ட தகவல் அப்படிங்கிற மாதிரி
ஏதேனும் ஒன்று இருக்குது, நிச்சயமாக எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லா அரசு துறைகளிலும் இருக்குது. நான் சொல்கிறது அப்படிலாம் பண்ணிட முடியாது. இப்போது ஒருவர் வந்து பேங்க்கில் வந்து கடன் கட்டிகிட்டே கடன் தொகையை திருப்பி செலுத்துறாரு. ஒரு மாதம் திருப்பி செலுத்தினாங்கன்னா உடனே அவர் வீட்டை போய் ஜப்தி பண்ண முடியும்னா பண்ண முடியாது.
நோட்டீஸ் அனுப்புவோம்.
அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. தொடர்ந்து எத்தனை மாதங்களாக இவர் தவணை செலுத்தாமல் இருக்கிறார், அந்த தவணை திருப்பி செலுத்துவதற்கு என்ன அவகாசம் தரப்பட்டிருக்கிறது, அவருடைய நிலை என்ன, அவருடைய விளக்கம் கேட்கப்பட்டதா, எல்லாம் தெரிஞ்சுட்டு கடைசியாக உங்களுக்கு ஜப்தி அது வருது. இந்த மாதம் 7ஆம் தேதி கட்டலை, உடனே 8ஆம் தேதி போய் ஜப்தி பண்ணுவாங்கன்னா பண்ண முடியாது. அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அதிகாரி மீது தான் தவறு.
அந்த வங்கியின் மீது தவறு இல்லை, அந்த வங்கியினுடைய அந்த நடவடிக்கைகள் மேலாம் தவறு இல்லை. அப்போ அந்த அதிகாரிக்கு ஏதோ ஒரு மறைமுக செயல்பாடு ஏதோ இருந்திருக்கு, மறைமுக எண்ணம், ஏதோ ஹிடன் அஜெண்டா ஏதோ இருந்திருக்குன்னு பண்ணலாம் தவிர்த்து துறை அப்படி இருக்குதானே அப்படி இல்லை. இல்லை, விதிமுறைகள் அப்படி இல்லை. விதிமுறைகள் மிக தெளிவாக இருக்கிறது. யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு தகுந்த விளக்கம் அளிப்பதற்கும், அவங்க விளக்கம் அளிக்க முடியாமல் போனால் அவர்கள் சார்பாக வேறு ஒருவர் வந்து விளக்கம் அளிப்பதற்கும் சட்டத்திலே இடம் இருக்குது. அதை யாரும் மீறவே முடியாதுல்ல. இப்போது வருமான வரித்துறையில் நான் ஒரு அதிகாரியாக இருக்கேன் வச்சுக்கங்களேன், எனக்கு அதிகாரம் எங்கேருந்து வரும்? சட்டம் எனக்கு தராமல் எனக்கு எப்படி அதிகாரம் வரும்? சட்டம் தருகிற அதிகாரம் தான். அதனால் அந்த அதிகாரம் வந்து நான் பெறுறது இல்லை, அந்த சட்டம் தருகிறது. அந்த சட்டத்திலே இதற்கெல்லாம் வழிமுறைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. சட்ட வழிமுறைகளை மீறி நான் நடந்து கொள்வேன், நான் ஒரு அதிகாரி, என்கிட்ட அதிகாரம் இருக்கானா இல்லை.
ஆனா அதே நேரத்துல அப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய அரசு உங்களை நிர்பந்திக்க வைக்கிறதுக்கான விஷயத்தை எடுக்கலாமா, நேரடியாகவோ மறைமுகமாகவோ?
இல்லை, அது என்னென்னா பல பேர் இந்த கேள்வியை தொடர்ந்து கேட்டுகிட்டே வராங்க. நான் தொடர்ந்து என்னோடய அனுபவத்தை தான் சொல்லிகிட்டே வரேன். ஏன்னா பல பேர் கீழே பின்னூட்டங்கள்லாம் அப்படிலாம் இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு அழுத்தம்லாம் வந்ததில்லை. அஃப்கோர்ஸ் மிகப்பெரிய ஒரு பொறுப்புலாம் இல்லை, சரிங்களா? ஸோ ஒரு குரூப் பி லெவல் ஆஃபீஸர் நமக்கு வந்தது கிடையாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இது மாதிரி இடத்துங்களில் கூட அழுத்தம் எங்கே வரும் அப்படின்னா அந்த நடவடிக்கை எடுக்கும்போது வராது, மேல் நடவடிக்கை எடுக்கும்போது வரலாம்.
அடுத்த கட்டத்துக்கு மாறும்போது,
ஆமாம் ஆமாம். இப்போ அந்த இடத்துக்கு போய் சோதனை எடுக்கிற போகலாம் எதுவும் வராது. சோதனைலாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது ஆக்சுவலாக.
சோதனை முடிஞ்ச பிறகு.
அப்போது ஒரு வேளை அவங்களுக்கு அழுத்தம் வரலாம், இது வந்து பார்த்து நடத்துக்குங்க அப்படிலாம் சொல்லலாம். அது கூட அவங்க சொல்பவர்கள் உண்மையிலேயே அழுத்தம் தர வேண்டும் என்பதற்காக சொல்கிறாங்களா கூட தெரியாது. ஏன்னா இங்கேருந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க சொல்லும்போது அவர் என்ன தான் ஒரு அரசியல்வாதி, உடனே ஃபோன் பண்ணி அப்பா கொஞ்சம் பாருப்பா அப்படி சொல்லியிருக்கலாம். இது ஒரு அழுத்தமாக எடுத்துக்கொள்கிறா இல்லையானா பெரும்பாலான அரசு அதிகாரிகள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தவறான வழிகளில் ஈடுபடக்கூடிய முறைகேடுகளில் ஈடுபாடு இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தால் ஒரு வேளை வளைந்து கொடுக்கலாம், தெரியாது, சரிங்களா?
ஓகே.
நாம் நேரடியாக மறைமுகமாக யாரும் குற்றம் சாட்டுவதில்லை. ஆனால் அப்படி இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போது ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேனே, சாதி ஒழிப்பிலே மிக தீவிரமாக இருக்கக்கூடிய இயக்கங்களில் கூட சாதிய பாகுபாடுகளே மனசில் வச்சுருக்கவங்க இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆனால் அந்த அமைப்பு தப்பான அமைப்பு தப்பு கிடையாது. அந்த அமைப்போ அந்த அமைப்புடைய நோக்கமோ நம்ம தப்பாக சொல்ல வரல. ஆனால் அதில் இருக்க வந்துருவாங்கல்ல, நமக்கு இது ஒரு போர்வை இல்லையா, நமக்கு இது ஒரு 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 முகமுடி, இதுக்குள்ளே இருந்துக்கலாம் வச்சுட்டு வருவாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம அந்த அமைப்புகளை குறை சொல்லக்கூடாது. அந்த அமைப்பையோ அந்த அமைப்புடைய நோக்கத்தையோ அமைப்புடைய செயல்பட்டு குறை சொல்ல முடியாது. அப்படி தான் அரசு துறைங்கிறதும். அரசு துறைக்கு மிக தெளிவாக இருக்கிறது. நீங்கள் இப்போது அமலாக்கத்துறை என்ன சட்டம் எடுத்திருக்குது, PMLA எடுத்திருக்கிறது, பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் இருக்கிறது, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டம். இது நீங்கள் வந்து கூகுளில் போய் போட்டிங்கன்னா அது மொத்தமும் வந்துடும் கையில். அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குதா இல்லையாங்கிறது நீங்களோ நானோ யாருமே போய் பார்த்துக்கலாம். அது சொல்லப்படாத இவர் செய்திருக்காருன்னா சட்டத்தில் எங்கே இருக்குன்னு நம்மளால் கேட்க முடியும். அரசு விதிமுறைகள் அப்படி தான். அரசு விதிமுறைகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். மூடி மறைக்கிறது இல்லை. இப்போ நான் அரசு அதிகாரியாக இருக்கேன், வருமான வரி அதிகாரியாக இருக்கேன், எனக்கு மட்டும்தான் அந்த விதிமுறை தெரியுமானா அப்படி இல்லை. சாமானியன்னு தெரிந்து கொள்ள முடியும். அப்போது அதுக்கு அதனால தான் இப்போ ஒரு அட்வொகேட் உள்ளே வராங்க, ஏன் வராங்க? அவங்க சட்டம் தெரிஞ்சிருக்கும், விதிமுறைகள் தெரிஞ்சிருக்கும். அப்போ மிக நிச்சயமாக அடுத்த கேள்வி தான் கேட்பாங்க, எந்த சட்டத்தின் கீழே எந்த விதிமுறையின் கீழே இவருக்கு நீங்கள் சம்மன் கொடுத்துருக்கீங்க, அவருடைய சாதி பேரை எப்படி நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்கன்னு ஒரு வழக்கறிஞர் கேட்கிற போது அப்போது நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டிய கடமை நிலத்தில் இருக்காங்க, இடத்துல இருக்காங்க. ஒருவேளை இவர் தவறு செய்து விட்டாருன்னு வச்சுக்கலாம், அப்போ வழக்கறிஞர் கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிறதுனால தடுத்துருக்கலாம். ஆனால் வழிமுறையில் அப்படி இல்லை.
அரசு நடைமுறையில் அப்படி இல்லவே இல்லை. நிச்சயமாக உடனே யாரும் அழைத்து கொண்டு வரலாம். நான் பல சமயங்களில் பிள்ளைகளாக இருக்க சொல்லியிருப்பேன். வயசானவங்களாக இருப்பாங்க, அவ்வளோ <coughs> புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பாங்க. நான் அவங்களுக்கே சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஆஃபீஸ்லேருந்து யாராவது கூப்பிடுவேன், புரிய வைங்க அப்படின்னு.
கொஞ்சம் எளிமையா புரிய வைங்க அவங்களுக்கு.
நானே புரிய வைப்பேன். அப்படி இல்லைன்னா கூட ஏன்னா நான் வந்து இந்த இடத்துல உக்காந்துருக்கேன், எனக்கு இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு அச்சம் இருக்கக்கூடாதுன்னு தோணுச்சுன்னா யாரையாவது வர சொல்லுவேன், பக்கத்தில் வச்சு புரிய வைங்க.
ஓகே.
See ultimately I tell you, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, அதிகாரங்கிறது மற்றவர் அச்சுறுத்துவதற்காக இல்லை. தவறு இருந்தால் சரி பண்ணணும், அவ்வளோதான்.
ஆமா.
தவறு நடைபெறலாம் ஒன்றுமே இல்லை, அப்படியே போயிட்டே இருக்கலாம். சட்டம் அவ்வளோதான் சொல்லுது, அதுக்கு மேலே சொல்லவே இல்லை. அதனால் இந்த தனி மனித வன்மம், அப்புறம் தனி மனித வஞ்சனை, வஞ்சம் தீர்ப்பது, இதெல்லாம் வந்து சட்டத்துலேயும் இல்லை, விதிமுறையிலையும் இல்லை. அது மாதிரி தனி மனிதர்கள் இருந்தாலும் அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்.
ஒருவேளை இது பார்க்குறப்ப அடுத்ததா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிற அந்த 2 அதிகாரிகளுக்குமான ஒரு போட்டி மாதிரியான இது மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்க்க.
இல்லை, அப்படி ஒரு ப்ரொஜெக்ஷன் வரத்தானே செய்யும், அப்படி ஒரு தோற்றம் தரப்படும். அது என்ன உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
ஏன்னா எல்லாமே ரொம்ப பொலிட்டிக்கலி வெரி சென்சிட்டிவ் கேசஸ் எல்லாமே.
எஸ். ஆமா.
அப்படி இருக்கிற போது இதன் மூலம் ஏதேனும் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஜனநாயக நாட்டில் இதெல்லாம் நடைபெற தான் செய்யும்.
கண்டிப்பா.
மேலை நாடுகள் இன்னும் அதிகமாகவே இருக்கும், இங்கெல்லாம் ரொம்ப குறைவு ஆக்சுவலாக.
ஆமா.
அதனால் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அரசியல் மீது பழி சுமத்துவதோ அல்லது அரசு மீது குற்றம் சுமத்தப்படுவதோ ஜனநாயக நடைமுறையில் இருக்கத்தான் செய்யும். அது மாறவே மாறாது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, இது மாதிரி குற்றங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல நிலைமையில் அரசு அதிகாரிகள் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை.
எஸ்.
அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு ஏதேனும் ஒரு அது மாநில அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், ஒரு அரசாங்க அதிகாரி மீது நம்ம குறை சொல்கிறோம் வச்சுங்களேன், ஒரு குற்றம் சுமத்துகிறோம், புகார் சுமத்துகிறோம்னா அது தப்புன்னு அவர் வெளியே கொண்டு வந்து பேச முடியுமானா அவருக்கு அதிகாரம் இல்லை. குற்றம் சுமத்துபவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் அரசு அதிகாரிக்கு தன்னிலை விளக்கம் தருவதற்கு கூட அதிகாரம் இல்லை.
ஓகே. பதவியில இருக்கிற வரைக்கும் அவங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக இல்லை. எப்படி சொல்ல முடியும்? அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சங்கடம் ஆக்சுவலாக. அது அநேகமாக உலகத்தில் எல்லா நாடுகளிலுமே அது இருக்குது. அதுதான் this is the price you pay for being a government servant இல்லையா? ஒரு இடத்துல நீங்கள் ஒரு அரசு அலுவலராகவோ அரசு பிள்ளையாகவோ இருந்தால் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மாதிரி சமூகம் உங்களுக்கு ஒரு மரியாதை தருகிறது இல்லையா? அப்போது அந்த மரியாதை நீங்கள் எப்படி அனுபவிக்கிறீர்களோ அதே மாதிரி இதையும் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்க சொல்லிக்கிற போது உங்களால் தன்னிலை விளக்கம் தர முடியாது அப்படின்னா அது அப்படி தான் இருக்க முடியும். அவங்க ஒவ்வொன்றுக்கும் தன்னிலை விளக்கம் கொடுத்தா அவங்களால் அரசாங்கத்தை வேலை பண்ண முடியாது. அதனால் அது துறை தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான்.
தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள், அமலாக்கத்துறையினுடைய அந்த ஒரு அதிகாரி மதுரையில் அவங்க இருக்கிறப்போ அவங்க அரெஸ்ட் ஆனது, இப்போ ஏதோ ஒருத்தர் நடந்த ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி தவறுதலாக இருந்தாலும் இப்போ பழியானது யார் மேலே வந்திருக்குன்னா அமலாக்கத்துறை அப்படிங்கிறதா.
ஆமாம்
ஸோ இது எல்லாமே அமலாக்கத்துறைக்கு தற்போது நிலையில் ஒரு கெட்ட பெயரையோ இல்லை ஒரு அவப்பெயரையோ இல்லை ஒரு என்னப்பா இப்படி இடியிலே இப்படி நடந்துட்டே அப்படிங்கிற ஒரு பெயரை ஏற்படுத்தி கொடுத்துரு. இதை எப்படி ஃபைனலாக பார்க்குறீங்க?
ஆமாம். இல்லை, இது மாதிரியான ஒரு தோற்றம், அது உண்மையான தோற்றமாக மாய தோற்றமாக போக போக தான் தெரியும். ஆனால் இப்போ ஒரு தோற்றம் ஏற்படத்தான் செய்யும் மிக நிச்சயமாக. நீங்கள் ஒரு நல்லா மிக நன்றாக நடந்து கொண்டிருக்கிற பள்ளிக்கூடம், ஒரு ஸ்கூல், அங்கே ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அந்த பள்ளிக்கு கெட்ட ஒரு வருமானம் வரத்தான் செய்யும், தடுக்க முடியாது.
அதுதான் பெரிய அளவுலையும் பேசப்படும்.
அதுதான் எப்போதுமே எதிர்மறை செய்திகள் மிக விரைவாக சென்று சேரும், சரிங்களா? அதுதான் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஒரு பள்ளியில் 100க்கு 100 அத்தனை சதவீதம் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அது பெரிய செய்தியாக இருக்காது. ஆனால் தவறு நடந்தால் பெரிய செய்தியாக போகும். அப்போது அது அந்த அந்த அவப்பெயர் அந்த அந்த நிறுவனத்து மேலே வருமானம் வரும், அந்த ஸ்கூலுக்கு வரத்தான் செய்யும், சரிங்களா?
ஓகே.
அதே மாதிரி தான் துறைக்கும். அந்த துறை எவ்வளோ தான் நல்லது செய்தாலும் கூட இது மாதிரி குற்றம் வருகிற போது, புகார் வருகிற போது, அங்கே இருக்க ஒரு தனிநபர் ஏதோ தவறு செய்கிற போது துறையின் மீது களங்கம் வருமானம் வரத்தான் செய்யும்.
ஓகே.
அதை நம்ம தடுக்கவே முடியாதுல்ல.
ஆமாம்.
அது வந்து அது அது பேசுபவர்களால் தான் அது குறை வருதான்னு அப்படி இல்லை.
ஓகே.
இவங்க சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்டிங் போட்டாங்க அதனால தான் வருதா அப்படின்னா, முன்ன சொன்ன மாதிரி தான். முன்ன எப்படி சொன்னோம், சட்டம் வந்து தவறு செய்தனால தான் அவன் மேலே சட்டம் வருதா தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. அதே மாதிரி தான் இங்கேயும் இவர் தவறு செய்திருக்கிறார், அந்த தவறு வந்து இவர் துறையில் இருக்கிற போது செய்திருக்கிறார் அப்படின்னா துறைக்கு களங்கம் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பாக.
அதெல்லாம் தான் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு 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 பெரிய திருமணத்துக்கு போகணும் அப்படின்னா கூட வருமான வரி அதிகாரி இருக்கிற போது ரொம்ப யோசிக்கிறது உண்டு. எல்லாமே பல பேர் யோசிப்பாங்க. என்னென்னு, ஒருவேளை நாளைக்கு இது தொடர்பாக எதிர் விசாரணை வருகிற போது இது தவறாக போய்விடுமோ, அந்த விசாரணை ஒரு என் கைக்கே வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? முடிந்த வரையிலும் போகாமல் இருக்கிறது நல்லது. ஏதோ ஒரு காரணம் சொல்லிவிட்டு உடம்பு சரியில்லை, வெளியூர் போயிட்டேன், ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு போகாம நான் நிறைய பேர் இது வந்து இயல்பாக நடக்கக்கூடிய பல அதிகாரிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பல பெரிய வைபவங்களுக்கெல்லாம் வரமாட்டாங்க, குறிப்பாக திருமணத்துக்குலாம் வரமாட்டாங்க.
ஓகே.
என்னன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி தவிச்சுப்பாங்க. நாளைக்கு எதேன்னு இவரே அதை போய் விசாரிக்க வேண்டி வந்ததுன்னா கூட நாளைக்கு அந்த கேள்வி வரும்ல, அதெல்லாம் தவிர்ப்பாங்க. ஸோ பெரும்பாலானவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் அதில் ஒன்றும் அதில் எந்த ஒரு பெருசாக ஒன்றுமே இல்லை. தனி நபர்கள் செய்கிற தவறுகள் மிக நிச்சயமாக அந்த துறையின் மீது களங்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ரொம்ப சாஃப்டாக கேட்டீங்க, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நிச்சயமாக பின்னடைவே ஏற்படுத்தும், ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும். நாளைக்கு நீங்கள் நேர்மையாக ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா கூட அவன் ஏற்கனவே எங்களை பற்றி தப்பு தெரியாதா அப்படிங்கிற ஒரு பேச்சு வரத்தான் செய்யும். இதெல்லாமே ஜனநாயக நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயந்தான். இது இல்லாமல் பார்த்துக்கணும். அதனால தான் நமக்கு அதிக விழிப்புணர்வு தேவை நமக்கு.
ஓகே சார், ED மேலே இப்போ தற்போது இது மாதிரி ஒரு சின்ன பேச்சானது எழுந்திருக்கு. இது எப்படி அடுத்ததில் மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து விரிவான விசாரணைகள்லாம் வந்த பிறகு தான் என்ன அது உண்மையில் நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலே அது நடந்துச்சா அப்படிங்கிறதும் விசாரணைகள் எல்லாமே நடந்து முடிஞ்ச பிறகு தான் தெரியும்.
சாதிய பாகுபாடுகளை நாம் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். எந்த வடிவத்தில் வந்தாலும் மனிதரை மனிதனாக மட்டுமே பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நிலைப்பாடு.
ஓகே சார், நிகழ்ச்சியில் இணைந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.